Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kothavarangai poriyal. கொத்தவரங்காய் இல்லைன்னா சீனி அவரைக்காய் சொல்லலாம். இதில் நிறையவே நார் இருக்கும் ரெண்டு பக்கமும். அதை எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு 1 ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு வெடித்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு 2 வத்தலையும் நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். தாளிப்பு நல்லா வத்தல் கருவேப்பிலை கொஞ்சம் முருகி வந்த பிறகு வெங்காயம் ஆட் பண்ண போகிறேன். சீனா அவரைக்காய் ஒரு கப்புக்கு எடுத்திருந்தேன்னா 1/4 கப் அளவுக்காவது வெங்காயம் ஆட் பண்ணால் செம டேஸ்ட்டாக இருக்கும். அது பெரிய வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பரவாயில்ல. பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம இப்போ இது கூட மஞ்சள் ஆட் பண்ண போகிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சீனா அரைக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 2 விசிலுக்கு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த சீனா அரைக்காவையும் நம்ம இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இருந்தாலும் கூட ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுட்டு தண்ணி எல்லாம் வற்றி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். சீனா அரைக்காயில் நிறையவே சத்து இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சீனா அரைக்காவை எடுத்துக்கும் போது இதில் உள்ள நார் சத்து நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சிரும். இரத்த சோகை உள்ளவங்களும் இதை சாப்பிடும் போது இரத்தத்தை அதிகரித்து கொடுக்கும். அது வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ ஒரு 2 ஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, 6 பூண்டு பல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் விட்டு நல்லா திரித்து எடுத்துக்கலாம். பூண்டு பல் கட்டாயம் சேர்க்கணும். இது ரொம்ப வாய்வு இந்த காய். பூண்டு சேர்க்கும் போது நமக்கு அது பேலன்ஸ் ஆயிரும். இப்போ இது கொஞ்சம் தண்ணிலாம் வற்றி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி விட்றோம். ஜீரகம் பச்சை மிளகா சேர்த்துருக்கறனால பொரியல் நல்லா மணமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையான கரும்புள்ளி, முகப்பரு எல்லாத்தையுமே இந்த சீனாரைக்காய் சாப்பிடும் போது நமக்கு குறைச்சி கொடுத்துரும். இப்போ பொரியல் நல்லா சுண்டி தேங்காய் பூவோட விரைவி நமக்கு கிடச்சிருச்சு. நல்ல மணமாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உடனே வரும்.